பிஜேபி அரசு,
ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு,
தூண்டாதே,
தூண்டாதே.
மாநில மின்வாரியங்களை
மாநில மின்வாரியங்களை
தனியாருக்கு தாரை வார்க்க
தாரை வார்க்க
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம்,
போராடுவோம்
போராடுவோம்.
சண்டிகர் ஊழியர்களுக்கு,
சண்டிகர் ஊழியர்களுக்கு, மின் வாரிய பணியாளர்கள்,
மின் வாரிய பணியாளர்கள், வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வெல்லட்டும், வெல்லட்டும்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
சண்டிகர் போராட்டம், மின் வாரிய போராட்டம்,
சண்டிகர் போராட்டம், மின் வாரிய போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
இன்று இந்திய நாடு முழுவதும் 12 மணி முதல் 1 மணி வரை இந்திய மின் ஊழியர்கள் சார்பாக வேலை புறக்கணிப்பு மற்றும் ஆர்ப்பாட்ட நடவடிக்கை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் சண்டிகர் மாநிலத்திலும் யூபி மாநிலத்திலும் மின் விநியோகத்தை தனியார் மயமாக்கும் நடவடிக்கையை கண்டித்து அகில இந்திய மின் ஊழியர் கூட்டமைப்பு மற்றும் NCCOன் சார்பாக இந்திய மின் தொழிலாளர்கள், ஊழியர்கள், பொறியாளர்கள் அத்துணை பேரும் இந்த தனியார் மய நடவடிக்கைக்கு எதிராக 1 மணி நேர வேலை நிறுத்தம் என்ற நடவடிக்கையில் இந்திய நாடு முழுவதும் மத்திய அரசினுடைய இத்தகைய தனியார் மய நடவடிக்கைக்கு எதிரான ஒரு முதல் கட்ட எச்சரிக்கையாக இந்த நடவடிக்கை இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். சண்டிகர் மாநிலம் என்பது ஒவ்வொரு ஆண்டும் 250 கோடி ரூபாய் லாபத்தில் இயங்கக்கூடிய மின்வாரிய நிறுவனமாக இருக்கக்கூடிய நிலையில் அதை ஒரு குறைந்த விலைக்கு மொத்த கட்டமைப்பையும் 750 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பேசி இருக்கக்கூடிய நடவடிக்கை தனியார் மயத்தின் மூலமாக லாபகரமாக இருக்கக்கூடிய மின்வாரிய நிறுவனத்தை இந்தியாவிலேயே குறைந்த மின் கட்டண விகிதத்தை வைத்திருக்கக்கூடிய அந்த மாநில மின்சார வாரியத்தை தனியார் மயமாக்கும் நடவடிக்கை என்பது கார்பரேட்டருடைய கொள்ளை லாபத்திற்காக எடுக்கக்கூடிய நடவடிக்கையாக இருக்கிறது. இதை கண்டித்து மின் வாரியங்களை தனியார் மயமாக்காதே, சண்டிகர் மின் வாரியத்தை தனியார் மயமாக்காதே, யூபி மின் வாரியத்தை தனியார் மயமாக்காதே என்று சொல்லி மத்திய அரசினுடைய கடுமையான நெருக்கடியை எதிர்த்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மின்வாரிய ஊழியர்கள், பொறியாளர்கள், அலுவலர்கள் அகில இந்திய மின் ஊழியருடைய அமைப்பினுடைய சார்பாக ஆர்ப்பாட்டத்தையும் 1 மணி நேர வேலைநிறுத்த போராட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நடவடிக்கையின் மூலமாக அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு மத்திய அரசும் மாநில அரசுகளும் தள்ளக்கூடாது. மின் வாரியங்களை தனியார் மயம் நடக்கும் நடவடிக்கையை உடனடியாக கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம்.
மின்வாரிய பணியாளர்களை நாடு தழுவிய வேலை புறக்கணிப்பு போராட்டம் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். ஒன்றிய அரசே, மோடி அரசே, தூண்டாதே தூண்டாதே. மாநில மின் வாரியங்களை தனியாருக்கு தாரை வார்க்க தூண்டாதே தூண்டாதே.
தூண்டாதே தூண்டாதே.
போராடும் ஊபி சண்டிகர்
போராடும் ஊபி சண்டிகர்
மின்வாரிய பணியாளர்களே, போராடுங்கள் போராடுங்கள்
மின்வாரிய பணியாளர்களே, போராடுங்கள் போராடுங்கள்.
உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம் ஒன்றுபட்ட போராட்டத்தின் மூலம்
பாதுகாப்போம் பாதுகாப்போம். ஒன்றுபட்ட போராட்டத்தின் மூலம் மின்துறையை பாதுகாப்போம்.
மின்துறையை பாதுகாப்போம். ஒன்றிய அரசே, பிஜேபி அரசே,
ஒன்றிய அரசே, பிஜேபி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, கைவிடுக கைவிடுக.
ஒன்றிய அரசே, மோடி அரசே, கைவிடுக கைவிடுக மின்துறையை தனியார் மயப்படுத்தும்
மின்துறையை தனியார் மயப்படுத்தும்
நடவடிக்கையை கைவிடுக.
நடவடிக்கையை கைவிடுக.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, மின்சார சட்ட திருத்த
மின்சார சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறு.
மசோதாவை திரும்ப பெறு.
அனுமதியோம் அனுமதியோம் மின்சார வாரியங்களை தனியார் மயப்படுத்த அனுமதியோம், ஒருபோதும் அனுமதியோம்.
அனுமதியோ அனுமதியோ. மின்சார வாரியங்களை தனியார் மயப்படுத்த அனுமதியோ ஒருபோதும் அனுமதியோ.
இந்தியாவில் மின்சார வாரியங்களை தனியார் மயப்படுத்த வேண்டும் என்ற நடவடிக்கையை 2003ஆம் ஆண்டு ஒன்றிய அரசு எடுத்தது. அது பல்வேறு கட்ட போராட்டங்களின் விளைவாக 20 ஆண்டுகளாக தள்ளி தள்ளி வந்த இந்த சூழலில் தற்பொழுது இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு தனியார் மின்வாரியங்களை தனியார் மயப்படுத்த வேண்டும் என்று தீவிரமான நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசி, ஆக்ரா என்ற 2 தனியார் கம்பெனிகளையும் அதே போன்று சண்டிகரில் இருக்கக்கூடிய யூனியன் டெரிட்டரி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியையும் தனியாருக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து, குறிப்பாக சண்டிகர் மின்சார கம்பெனியை நாளை ஜனவரி 1 முதல் ஒரு தனியார் கம்பெனிக்கு குறைந்த விலைக்கு அடிமாட்டு விலைக்கு விற்று கொடுப்பதற்கான நடவடிக்கையை எடுத்து வருகிறது. இதை கண்டித்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மின்சார வாரிய ஊழியர்கள், பொறியாளர்கள், அதிகாரிகள் கொண்ட NCCO என்ற அமைப்பு, EFI என்று சொல்லக்கூடிய அமைப்பு மற்றும் பல அமைப்புகள் ஒன்றாக இணைந்து இன்று தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் உள்ள மின்சார வாரிய ஊழியர்கள் 12லிருந்து 1 மணி வரையில் 1 மணி நேரம் வேலை புறக்கணிப்பு, ஒர்க் பாய்காட் என்ற முறையிலே முதல் கட்ட போராட்டத்தை இன்று துவங்கியிருக்கிறோம். நாளை முதல் சண்டிகரில் இருக்கக்கூடிய மின்வாரிய பணியாளர்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட இருக்கின்றார்கள். அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், பொறியாளர்கள், அதிகாரிகள் கொண்ட NCCO என்ற அமைப்பு கூடி முடிவெடுத்து அடுத்த கட்ட போராட்டத்தை விரைவில் அறிவிக்கும் என்று இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேற என்ன உங்க இப்போ தமிழக அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா?
கோரிக்கை எதுவும் வைக்கிறீங்களா?
இந்த நடவடிக்கை இப்பொழுது எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கை என்பது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 2 மின்சார கம்பெனிகளையும் சண்டிகரில் இருக்கிற ஒரு மின்சார கம்பெனியும் தான் தனியாருக்கு விடுவதற்காக 2 இடத்துலையுமே பாஜக தான் ஆட்சியை நடத்துகின்றது, அவர்கள் செய்கிறாங்க. குறிப்பாக சண்டிகர் என்பது யூனியன் டெரிட்டரி, மத்திய அரசு நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனத்தை அவங்க நேரடியாக தனியார் கொடுக்கின்ற முடிவை எடுத்து அனைத்து ஃபார்மாலிட்டிஸ் ஓவர் என்ற முறையில் அதற்கான ஒரு விரைந்து ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு முதல் கட்ட நடவடிக்கை இன்று நடக்குது. தமிழகத்தை பொறுத்தவரையில் மின்சார வாரியம் பொதுத்துறையாகத்தான் இருக்கும் என்று முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அதை நாங்கள் நம்புகின்றோம். ஒருவேளை தமிழகத்தில் இது போன்ற நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்று சொன்னால் அதை இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் ஒன்று கூடி பேசி அடுத்த கட்ட நடவடிக்கை அதற்கு பிறகு அறிவிப்போம். இப்பொழுது அதற்கு பிரச்சனை இல்லை என்று நாங்கள் கருதுகிறோம்.
தொடர்ந்து மின் வாரியத்துல இருக்கக்கூடிய அந்த வேலையில்லா இது இருக்குல்ல, நிறைய பேர் பணி இன்னும் நியமனம் பண்ணாம இருக்கு அப்படின்ற பிரச்சனை இருந்துட்டே இருக்கு. அது எப்போ என்ன சொல்றாங்க அதுக்கு தமிழக?
மின்சார வாரியத்தில் இன்றைக்கு ஆரம்ப கட்ட பணியிடங்கள் மட்டும் 44,000 பணியிடங்கள் இருக்கு. ஒட்டுமொத்த பணியிடங்கள் 62,000 கிராஸ் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 52% பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. அநேகமாக எந்த நிறுவனத்திலும் இவ்வளவு பணியிடங்கள் காலியாக இல்லை. 2 ஆண்டுகளுக்கு முன்பாக மின்சார வாரியத்துடைய போர்டு மீட்டிங்கில் 107வது வாரிய கூட்டத்தில் முடிவெடுத்து 10,260 பணியிடங்களை நிரப்புவதற்காக அரசாங்கத்துடைய ஒப்புதலுக்காக அனுப்புனாங்க. 2 வருடமாக அது ஒப்புதல் கிடைக்காமல் நிலுவையில் இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த 1.5 ஆண்டுகளில் மட்டும் மின்சார வாரிய ஊழியர்கள் 80க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இறந்திருக்கிறார்கள். 200க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கைகால் ஊனமிருந்து கடுமையாக பாதிக்கப்பட்டு அவர்கள் நடைப்பணமாக இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் வாரியத்தின் கவனத்திற்கு, தமிழக அரசின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம். தமிழக அரசு விரைந்து காலி பணியிடங்கள் நிரப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் தொடர்ந்து சொல்றோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த கருத்தை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அவர்கள் ஒருவேளை அப்படி செய்யாது போனால் அடுத்த கட்ட இயக்கத்தை விரைவில் நாங்கள் அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக அறிவிக்க இருக்கின்றோம் என்பது இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக்கிறோம்.
ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, தூண்டாதே தூண்டாதே, மாநில மின் வாரியங்களை தனியாருக்கு தாரை வார்க்க தூண்டாதே தூண்டாதே. போராடும் யூபி, போராடும் சண்டிகர் மின்வாரிய பணியாளர்களே, போராடுங்கள் போராடுங்கள், உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். பாதுகாப்போம் பாதுகாப்போம், ஒன்றுபட்ட போராட்டம் மூலம் மின்துறையை பாதுகாப்போம்.
மத்திய அரசு தொடர்ச்சியாக மக்களோடு மக்களாக ஒருங்கிணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மின்சார வாரியத்தை தனியாருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ந்து முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடுமையாக மின்வாரிய தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதில் இப்போ ஒரு மத்திய அரசு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சண்டிகார் மத்திய அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காரணத்தினால அந்த பகுதியை தனியாருக்கு விடுவது என்கிற ஒரு முடிவை எடுத்து அதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அதே போல ஊபி பிஜேபியினுடைய ஆளும் கட்சி மாநிலம் என்கிற அடிப்படையில் 2 மாவட்டங்களை தனியாருக்கு விடுவதற்கான முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது அவர்கள் ஒரு ட்ரையல் பேசிஸில் தொழிலாளர்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கிறதை சீண்டி பார்ப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா தான் உணர்கிறோம். ஆகவேதான் இன்றைக்கு இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து மின்வாரிய ஊழியர்களும் மத்திய அரசினுடைய இந்த மோசமான நடவடிக்கைக்கு எதிராக ஒரு மணி நேரம் வேலையை பகிஷ்கரிப்பு செய்வது என்கிற அளவிலே முடிவெடுத்திருக்கிறோம். இதை அந்த உத்தரவுகளை வித்ட்ரா பண்ணாமல் மத்திய அரசு தொடர்ச்சியாக அதை நிலைநிறுத்த முயற்சிப்பார்களேயானால் மின்சார வாரிகள் ஊழியர்கள் நினைத்தால் ஒரு நிமிடம் கூட மத்தியிலே மோடி பிரைம் மினிஸ்டராக இருக்க முடியாது. இந்த போராட்டத்தினுடைய வீச்சு நிறைய உச்சபட்சமாக இருக்கும். ஏன்னா மின்சார வாரியம் நேரடியாக மக்களோடு, விவசாயிகளோடு, நெசவாளிகளோடு, மருத்துவத்துறையோடு, இங்கே எங்களோட தொடர்புள்ள துறைகளே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு உயிரோட்டமான துறையை அவர் லேசாக நினைத்து கொண்டு பிரைம் மினிஸ்டர் இன்றைக்கி எல்லாம் தனியாருக்கு விடுறேங்கிற முடிவை எடுத்துக்கொண்டிருந்தால், ஸோ தொழிலாளர்கள் கொந்தளிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் இந்தியா இருளில் மூழ்கும் என்கிற எச்சரிக்கையை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
லாபத்தில் இயங்கும், லாபத்தில் இயங்கும் மின் விநியோக கம்பெனியை தனியாரிடம் கொடுக்காதே. ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, பொது துறையா மின்துறையை, பொது துறையா மின்துறையை தனியாருக்கு தாரை வார்க்க அனுமதியோ, அனுமதியோ, ஒருபோதும் அனுமதியோ. அனைத்து தொழிலுக்கும் தாய் தொழிலான மின்துறையை, அனைத்து தொழிலுக்கும் தாய் தொழிலான மின்துறையை தனியாருக்கு தாரை வார்க்க அனுமதியோ, அனுமதியோ.
முழுவதும் தொழிற்சங்க கூட்டு நடவடிக்கை குழுவின் சார்பாக அனைத்திந்திய இந்தியா முழுவதும் இன்று போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தின் முக்கியத்துவம் மத்திய அரசு குறிப்பாக யூபி மற்றும் சண்டிகர் மாநிலத்தை குறிவைத்து முதலில் தனியார் மயமாக்குவதை குறிக்கோளாக வேகப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை தடை செய்யவும் அதை நிறுத்திடவுமே இன்று மாநிலம் முழுவதும் தமிழகம் அனைத்து மாவட்டங்களிலும் இன்று இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் மின்வாரிய ஊழியர்களுக்கானது மட்டுமல்ல, பொதுமக்களுக்கானதும் கூட. இந்த தனியார் மயம் ஆக்கப்படும் என்று சொன்னால் கண்டிப்பாக கட்டண உயர்வு ஏற்படும். இந்த கட்டண உயர்வை தடுக்கவே நாம் மாநிலம் முழுவதும் இந்த போராட்டத்தை குறிப்பாக நடத்தி வருவது மட்டுமல்லாமல் தனியார் மயத்தின் தாக்கத்தை பொதுமக்களும் அறிய வேண்டும் என்ற காரணத்தினால் மட்டுமே இன்று மாநிலம் முழுவதும் இவர்கள் யூபி மற்றும் சண்டிகர் மாவட்ட மாநிலங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நாம் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய அளவில் இந்த அகிம்சை முறையில் நாம் நடத்தக்கூடிய போராட்டம் பின்னொரு காலங்களில் இதை வேறொரு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தள்ளவிடாமல் இருக்க வேண்டிய ஒன்றிய அரசின் பொறுப்பும் குறிப்பாக மாநில அரசுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், போராடும் ஊழியர்களே, சண்டிகர் மின் ஊழியர்களே, வேலை நிறுத்த போராட்டத்தை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், பாதுகாப்போம், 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 இந்திய நாட்டின் மின்துறையை, இந்திய நாட்டின் மின்துறையை, பொதுத்துறையாய் பாதுகாப்போம், ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, கைவிடு, கைவிடு, மின்துறையை தனியார் மயப்படுத்தும் நடவடிக்கையை கைவிடு, அனுமதியோ, அனுமதியோ, மின்சார வாரியங்களை தனியார் படுத்துவதற்கு அனுமதியோ, அனுமதியோ.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். போராடும் ஊழியர்களே, சண்டிகர் மின் ஊழியர்களே, வேலை நிறுத்த போராட்டத்தை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். இந்திய நாட்டின் மின்துறையை, இந்திய நாட்டின் மின்துறையை பொதுத்துறையை பாதுகாப்போம். ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, கைவிடு, கைவிடு. மின்துறையை தனியார்மயப்படுத்தும் கைவிடு. அனுமதியோ, அனுமதியோ. மின்சார வாரியங்களை தனியார் மயப்படுத்துவதற்கு அனுமதியோ, அனுமதியோ.